திருச்சிற்றம்பலம். 11ஆம் Thirumurai யில் இடம்பெற்றுள்ள நக்கீர தேவநாயனார் அருளிய திருமுருகாற்றுப்படை முதற்படை வீடாம் திருப்பரங்குன்றம் பாராயண முறையில் ஏகதாளத்தில் ஓதப்பெறுகின்றது. ராகம் கம்பீர நாட்டை. திருச்சிற்றம்பலம். உலகம் உவப்ப வலநேர்வு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேண்விளங்கவிரொளி உருநர் தாங்கிய மதனுடை நோந்தாள் செருநர் தேய்த்த செல்லுரள் தடக்கை மறுவில் கற்பில் வாழ்நுதல் கணவன் கார்கோள் முகழ்ந்த கமஞ்சூல் மாமழை வால்போல் விசும்பில் வள்ளுரை சிதறி தலை பெயல் தலையிய தள்ளரும் கானத்து இருள்பட பொதுளிய பராரை மராத்து உருள் பூந்தழ்தார் புரளும் மார்பினன் மால்வரை நிவந்த சேணுயர் வெற்பில் கிண்கிணி கவையிய உள்சென் சீரடி கணைக்கால் வாங்கிய நுசுப்பில் பனைத்தோள் கோபத்தல்ன தோயா பூந்துகில் பல்காசு நிறைத்த சில்காழல்குல் கை புனைந்தியற்றா கவின் பெருவனப்பின் நாவலோடு பெயரிய பொலம்புனை அவிரிழை செணிகந்து விளங்கும் செயிர் தீர்மேனி துணையோர் ஆய்ந்த இணையீரோதி செங்கால் வெற்றி சீரிதழ் இடையிடுவு பைந்தாள் குவளை தூயிதழ் கிள்ளி தெய்வ உத்தியொடு வலம்புரிவையில் வைத்து திலகம் தைய தேங்கமழ் திருநுதல் மகர பகுவாய் தாழ மண்ணுறுத்து துவர முடித்த துகளரும் உச்சி பெருந்தண் சண்பகம் செறி கருந்தகட்டு உழைப்பூ மருதில் உள்ளினர் அட்டி கிளைக்கவென்றெழுதரு கீழ்நீர் செவ்வரும்பு இணைப்புறு பிணையல் வளையித் துணைத்தக வண்காது நிறைந்த பிண்டி ஒள்தளிர் நுண்பூண் ஆகம் திளைப்ப திண்காள் நறுங்குரடுறிஞ்சிய பூங்கமழ் தேவை தேங்கமழ் மருதிணர் கடுப்ப கோங்கின் குவிமுகிழ் இளமுலை கொட்டி விரிமலர் வேங்கை நுண்தாது அப்பி காழ்வர வெள்ளில் குறுமுறி கிள்ளுபு தெரியா கோழி ஓங்கிய வென்றடு வீரர் கொடி வாழிய பெரிதன்று ஏத்தி பலருடன் சீர்திகழ் சிலம்பகம் சிலம்ப பாடி சூரர மகளிர் ஆடும் சோலை மந்தியும் அறியா மரம்பயில் அடுக்கத்து சுரும்பு மூசா சுடர் பூங்காந்தள் பெருந்தள் கண்ணி மிலைந்த சென்னியல் பார்முதில் பனிக்கடல் கலங்க உள்புக்கு சூர் முதல் தடிந்த சுடரிலை நெடுவேள் உலறிய கதுப்பில் பிறழ்பல் பேழ்வாய் சுழல் விழி பசுங்கள் சூர்த்த நோக்கில் கழல்கள் குகையோடு கடும்பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காதில் பிணர் மோட்டு உருகெழு செலவில் அஞ்சு வரு பேய்மகள் குருதியாடிய கூறுகிற் கொடுவிரல் கண் தொட்டு உண்ட கழிமுடை கருந்தலை உள்தொடி தடக்க என் ஏந்தி வெறுவர வென்றடு வீரர்களம் பாடி தோள்பெயடா நிணந்தில் வாயல் துணங்கை தூங்க இரு பேருருவில் ஒரு பேர் யாக்கை அருவேறு வகையின் அஞ்சு வரமண்டி அவுணர் நல்வலம் அடங்க கவிழ்நினர் மாமுதல் தடிந்த மறுவில் கொற்றத்து எய்யானல் இசை செவ்வேல் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமுடு நலம்புரி கொள்கை புலம்பிரிந்துரையும் செலவு நினையந்தனை ஆயின் பலவுடன் நன்னரு நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெருதினி முன்னிய வினையே செருப்புகன்று எடுத்த சேணுய நெடுங்கொடி வரிப்புனை பந்தொடு பாவை தூங்க பொருணர் தேய்த்த போரரு வாயில் திருவீற்றிருந்த தீது நியமத்து மடமலி மருகில் கூடல் குடவையில் இருஞ்சேற்றகல் வயல் விரிந்து வயவிழ்ந்த முள்தாழ் தாமரை துஞ்சி வைகரை கள்கமழ் நெய்தல் ஊதியற்பட கண்போல் மலர்ந்த காமர்ச்சுனை மலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணமொலிக்கும் குன்றமந்து உரைதலும் உரியல் அதாகன்று. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு அரோகரா.